செடி வளர்த்தா ஸ்ட்ரெஸ் குறையும்னு சொல்லிட்டு ஒரு செடி வாங்கினேன்னு நான் சொன்னேன்ல, செம்பருத்தி செடி. பட் இப்போ என் மனநிலை என்னென்னா, இந்த செடியால் தான் நான் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவேன் போல். அந்த செடி வந்து எல்லோ கலரில் மாறுறத பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி தூக்கமே வரமாட்டேங்குது. அது என்ன பண்ணும், செத்து போயிருமா, அழுகி போயிடுமா, நம்ம சரியாக வளர்க்கலையா, அப்படியே விட்டுருந்தாவது அங்கே எவனாவது வாங்கிட்டு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன பண்ணால் நல்லா வளரும்னு யூடியூப்பில் நிறைய தேடி முட்டை ஓடை வச்சு உரம் செய்யலாம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக என்கிட்ட இருந்த முட்டை ஓடெல்லாம் கலெக்ட் பண்ணி சேர்த்து வச்சுருந்தேன். ஒரு 1 வீக்காக இதை சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து காடை முட்டை, குட்டியாக வந்து அழகாக இருக்குல்ல, பார்க்க அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்குது. அது ஆக்சுவலாக காடை முட்டை. எல்லா முட்டை ஓடையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து செடியை சுற்றி தூவி விட்டுட்டேன். டேரெக்டாக வேரில் போடலாமான்னு போடக்கூடாதுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் வேரில் போடுறாங்க. ஸோ நம்மளுக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் சுற்றி ஓரமாகவே போட்டு விட்டுட்டேன். இதில் வந்து ஒரு குட்டி லீஃப் வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அப்போ தான் எனக்கு அந்த ஹோப்பே வந்துச்சு, இது நல்லா வளரும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை காப்பாற்றி நல்லா வளர வைக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் பண்ண ஃபஸ்ட்டு எஃபர்ட் இது. அப்படியே கொஞ்சம் பட்ரோஸ் செடிலாம் இருந்துச்சு, அதுக்கும் தூவி விட்டேன். இதில் டெய்லி பூ வரும், இன்றைக்கின்னு பார்த்து ஒரு பூ கூட இல்லை. அதை அப்படியே வெயில்லையும் வச்சுட்டு போயிட்டேன் நல்லா.